நேற்று நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் பிரவேசத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் இலக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. அவருடைய கட்சி பெயர் Tamilaga Vettri Kazhagam அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. இப்போ இவர் கட்சி ஆரம்பிச்ச நேற்றும் சரி இன்றும் சரி, ஏன் சில மாசங்களுக்கு முன்னாடி வரைக்கும் விஜய் மேல ஒரு வித புது சாயம் பூசப்பட்டே இருக்குது. என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து நிச்சயமா திராவிட கட்சிகளுக்கு எதிரானவர். அப்படி பார்க்கும்போது கண்டிப்பா இவரை பின்னாலிருந்து இயக்குவது பிஜேபி தான். அதாவது விஜய் அவர்கள் இவ்வளவு ஃபோர்ஸா இவ்வளவு சீக்கிரமா அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு காரணம், குறிப்பா அவர் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய உச்ச நட்சத்திரம். ஸோ அப்படி இருக்க நேரத்தில் இப்போ இவ்வளவு சீக்கிரம் ஏன் அரசியலுக்குள்ள வரணும் அப்படின்னா, கண்டிப்பா பிஜேபி தான் அவரை இயக்குகிறது. பிஜேபி தான் அவரை சீக்கிரம் அரசியலுக்குள்ள வரணும், திராவிட கட்சிகளை ஒழிக்கணும் அப்படிங்கிற அந்த சித்தாந்தத்தை மேற்கொள்வதற்காக விஜயை தூண்டி விட்டுருக்காங்க. அப்பெல்லாம் வந்து நிறைய விவாதங்களை பார்க்க முடிஞ்சது. இதை பார்த்த நிறைய பேருக்கு பிஜேபிக்கும் விஜய்க்கும் மோதல் தானே இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி பிஜேபி விஜயை இயக்கும் அப்படிங்கிறது தான் அவங்களோட கேள்வியாக இருக்கு. ஸோ இந்த கேள்விக்கு முன்னாடி விஜய்க்கும் பிஜேபிக்குமான ஆரம்பகால மோதல்களை பற்றி நம்ம பார்த்தலாம். அதாவது விஜய் அவர்கள் நேரடியாக பிஜேபியை எதிர்த்தது மெர்சல் படத்தில் தான். ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தார். அது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய சர்ச்சையை கிளப்புச்சு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். முதலாளா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் உலகநாயகன் கமலஹாசனும் மோடி கொண்டு வந்த அந்த டிமானிட்டைசேஷன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து முதலாளா வந்து பாராட்டினாங்க. ஆனால் எதிர்ப்பு தெரிவித்த ஒரு பெரிய மாஸ் ஹீரோ அப்படின்னா நம்ம thalapathy vijay மட்டும்தான். அவர் பார்த்தீங்கன்னா என்ன சொன்னார்னா, இப்படி ஒரு அறிவிப்பை வந்து திடீர்னு அறிவிச்சா ஏழை மக்கள் எங்கே போவாங்க, வயசானவங்களாம் எங்கே போவாங்க, இன்னும் சொல்ல போனால் நிறைய இழப்புகள் கூட நடந்திருக்கு. ஸோ இதையெல்லாம் அவங்க வந்து கருத்தில் வச்சுட்டு தான் பண்ணணும். குறிப்பாக ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, நாட்டில் ஒரு இருபது பர்சன்ட் பணக்காரங்க இருப்பாங்களா, ஆனால் அந்த இருபது பர்சன்ட் பணக்காரங்களை வந்து அந்த கருப்பு பணத்தை மீட்கணும் அப்படிங்கிறதுக்காக எண்பது சதவீத ஏழை மக்களை வாட்டி வதைக்கிறது நியாயம் இல்லை அப்படிங்கிற தன்னுடைய கருத்தை சொல்லியிருந்தாரு. ஆனால் அதற்கு பெரிய எதிர்ப்பு வரல அப்படிங்கிறதா உண்மை. ஆனால் விஜயை பிஜேபி காரங்க வந்து நேரடியாக எதிர்த்தது அந்த மெர்சல் படத்தை தான். நமக்கே தெரியும், மெர்சல் படத்தோட கிளைமேக்ஸில் அவர் ஜிஎஸ்டியை பற்றி பல விஷயங்களை வந்து சொல்லியிருப்பார், கடுமையாக விமர்சனம் செஞ்சிருப்பார். ஸோ அதை எதிர்த்து தான் பிஜேபியை சேர்ந்த ஹெச் ராஜாவும் தமிழிசை சவுந்தரராஜனும் பார்த்தீங்கன்னா விஜயை வந்து நேரடியாக விமர்சனம் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுவும் ஹெச் ராஜா அவர்கள் ஒரு படி மேலே போய் விஜய் அவர்கள் விஜய் கிடையாது, அவர் ஜோசப் விஜய். ஸோ அதனால தான் இந்துத்துவ கட்சியான பிஜேபிக்கு எதிராக்காரு, இந்து மக்களுக்கே அவர் எதிரானவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை சொல்ல விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பதிலடி கொடுத்தாரு. அதாவது அவர் வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை விளக்கிறதுக்காக லெட்டர் பேரில் வந்து ஒரு அறிக்கையை விட்டிருந்தார். அந்த அறிக்கையின் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா, ஜோசப் விஜய் அப்படிங்கிற தன்னுடைய ஒரிஜினல் நேமை வந்து வெளியிட்டு தான் கிறிஸ்துவன் தான், அதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிலடியை கொடுத்தாரு. இதை பார்த்த ரசிகர்கள் மட்டுமல்ல, பொதுமக்களே விஜயை பாராட்ட தான் செஞ்சாங்க. சொன்ன மாதிரியே விஜயோட அடுத்தடுத்த படங்களில் கிறிஸ்டியன் ரெஃபரன்ஸ் வந்து நிறையா வர ஆரம்பிச்சது. இன்னும் சொல்ல போனால் பிகில் படத்திலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரே பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி. அந்த படத்திலேயே விஜய் அவர்கள் கிறிஸ்டியனாக தான் நடிச்சிருப்பாரு, மைக்கேல் ராயப்பன் அப்படிங்கிற கேரக்டரில். அந்த நேரத்தில் தான் விஜய் அவர்கள் லோகேஷ் ராஜ் இயக்கத்தில் மாஸ்டர் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவம் பண்ணாங்க பிஜேபிக்காரங்க. பிஜேபின்னு சொல்கிறத விட பிஜேபி அரசாங்கம்னு சொல்லலாம். ஏன்னா விஜய் அவர்கள் நெய்வேலியில் ஷூட்டிங்கில் இருக்கும்போது அவரை வந்து ரெய்டு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவரை அவருடைய தனி காரில் கூட வரவிடாமல் தங்களுடைய காரில் தான் அதிகாரிகள் வந்து கொண்டு வந்தாங்க. அதாவது நெய்வேலியிலிருந்து சென்னை வர்றதுக்குள்ள விஜய் சந்தித்த மன போராட்டங்கள் அதிகம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு பதிலடி கொடுக்க மாதிரி விஜய் அவர்கள் அடுத்த நாளே ஒரு சம்பவம் பண்ணார். என்ன அப்படின்னா, அதே நெய்வேலி ஷூட்டிங் போய் அங்கே இருக்கிற ஒரு கேரவேன் மேலே ஏறி தன்னை சூழ்ந்துள்ள ஆயிரக்கணக்கான ரசிகர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான செல்ஃபி எடுக்கிறாரு. அந்த செல்ஃபி இப்போ வரைக்கும் வயலாட்டு இருக்கு. அந்த செல்ஃபியின் மூலம் அவர் சொன்னது என்ன அப்படின்னா, எனக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கு, நீங்க அந்த ரெய்டு இந்த மாதிரியான அதிகாரம் பண்ற விஷயங்கள் மூலம் என்னை ஒடுக்க முடியாது, பணிய வைக்க முடியாது அப்படிங்கிறத சொல்லாம சொன்னாரு. ஆனாலும் கூட என்ன நடந்துச்சோ தெரியல, தன்னுடைய அடுத்தடுத்த படங்கள்லையோ இல்லை பொது வாழ்க்கையிலேயோ பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் எக்காரணத்தை கொண்டும் பிஜேபியை கடுகளவும் கூட விமர்சனம் பண்ணவே இல்லை. குறிப்பாக படங்களில் விமர்சனம் பண்ணலையே தவிர அதற்கு முற்றிலும் மாறா பிஜேபி சார்ந்த பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படங்களில் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பிஜேபியோட சித்தாந்தம் இந்துத்துவம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் சொல்லி வச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய்க்கு நிறைய பேர் வந்து பழக்கமாகறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா புதுச்சேரி முதல்வராக இருந்த ரங்கசாமி அவர்களும் நம்ம bussy anand பார்த்தீங்கன்னா விஜயுடன் ரகசியமாக சந்திக்கிறதா தகவல் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அது ரகசியம்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படிலாம் சொன்னாங்க. விஜயோட பனையூர் வீட்டில் தான் அந்த சந்திப்பு நடந்துச்சு. அப்போ நல்லா பாருங்க, புஸ்ஸி ஆனந்தும் சரி பாண்டிச்சேரி முதல்வர் ரங்கசாமியும் பிஜேபியின் ஆதரவாளர்கள் அப்படிங்கிற விஷயம் போச்சு. அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் பிஜேபியை ஆதரிக்கிறாரோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உதாரணத்துக்கு அவர் நடித்த படம் பீஸ்ட் அப்படிங்கிறதா நெல்சன் இயக்கத்தில் அவர் நடித்தார். அந்த பீஸ்ட் படத்தோட மையக்கருவே பாருங்க, இஸ்லாமிய தீவிரவாதத்துக்கு எதிராக தான் இருக்கும், தீவிரவாதிகளை ஒழிக்கணும் அப்படிங்கிறது தான் விஜய் அவர்கள் தேசத்தை காக்கும் இராணுவ ஏஜெண்டா நடிச்சிருந்தாரு. அவருடைய பேரே வீரராகவன் அப்படிங்கிற அந்த இந்துத்துவவை அந்த இந்துத்துவ பேர். ஸோ இஸ்லாமிய ஒழிப்பு, சாரி இஸ்லாமிய தீவிரவாத ஒழிப்பு, தேசத்தை காப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பிஜேபியோட அஜெண்டா அப்படிங்கிறது. அதை விஜய் அவர்கள் இந்த படத்தில் ஏன் வச்சாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு எழுந்துச்சு. ஆனால் அப்போ அது வந்து பெருசாக பேசப்படல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லியோ அப்படிங்கிற படம் லோகேஷ் டைரக்ஷனில் இந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன படம். இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபில் அந்த கிறிஸ்டியானிட்டி வந்து ரொம்ப மட்டப்படுத்த மாதிரி கேவலப்படுத்த மாதிரியான ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கும். கிறிஸ்டியானிட்டியில் நரபலியே கிடையாது. ஆனாலும் கூட அப்பாவே தன் மகளை வந்து நரபலி கொடுக்க மாதிரியான காட்சிகளை வச்சதுக்காக விஜயோட அப்பா அவர் ஒரு கிறிஸ்துவர், எஸ்ஏசி அப்படிங்கிறத விட அவருடைய ஒரிஜினல் பெயர் வந்து அலெக்சாண்டர் அப்படிங்கிறது தான். அவர் லோகேஷ் கனகராஜுக்கு ஃபோன் பண்ணி படம் நல்லா இல்லை அப்படிங்கிறத விட இந்த நரபலி விஷயத்தையும் கிறிஸ்டியானிட்டியை பற்றி நீங்கள் எப்படி தப்பாக காட்டலாம் அப்படின்னு விவாதம் பண்ணதாகவும் தகவல்லாம் உலா வந்துச்சு இந்த வாரம் கூட. ஸோ எஸ்ஏசிக்கே கோவம் வர விஷயத்த விஜய் அவர்கள் எப்படி ஒத்துக்கிட்டு அந்த படத்தை நடித்தாரு? விஜயே ஒரு தீவிரமான ஒரு கிறிஸ்டியன், சண்டே ஆனால் நிச்சயமாக சர்ச்சுக்கு போயிடுவேன் அப்படின்னு பல முறை வந்து பார்த்தீங்கன்னா வார இதழ்களில் வார பத்திரிகைகளில் விஜயே பேட்டி கொடுத்துருக்காரு. ஸோ அப்படி இருக்க விஜய் எப்படி இந்த விஷயத்துக்கு ஒத்துக்கிட்டு நடித்தாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழத்தான் செய்யுது. சரி, அதெல்லாம் கூட விட்டுருவோம். Tamilaga Vettri Kazhagam அப்படிங்கிற தன்னுடைய கட்சி பேரை அறிவிச்சிட்டாரு. ஆனால் பாருங்க, அந்த கட்சியோட லெட்டர் பேரில் இருக்கிற அவருடைய அந்த முகம் பார்த்தீங்கன்னா பிரகாசமாக இருக்குது. அந்த முகத்தோட நெத்தியில் ஒரு குங்குமம் பொட்டு வச்சிருக்காரு. நமக்கே தெரியும் குங்குமம் பொட்டு இப்போல்லாம் யார் வைக்கிறாங்க அப்படின்னு. நம்ம ரங்கராஜ பாண்டாவும் வச்சிருப்பாரு. ஸோ அவர் யார் என்னங்கிறதும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ இப்போ மட்டும் கிடையாது, விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா சில மாதங்களாகவே அப்படி நிலைப்பாடு எடுத்திருக்காரு. உதாரணத்துக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஜெயித்த பள்ளி குழந்தைகளுக்கு வந்து பரிசு கொடுக்கும் போதும் விஜய் அவர்கள் நெத்தியில பொட்டு வச்சிருந்தாரு. எல்லாத்த விட பார்த்தீங்கன்னா லியோ சக்சஸ் மீட்லையும் பார்த்தீங்கன்னா அவர் நெத்தியில குங்குமம் போட்டு வச்சிருந்தாரு. இன்னும் சொல்ல போனால் காவி கலர் சட்டையை அணிஞ்சிருந்தாரு. அதுக்கப்புறம் இப்போ இந்த Tamilaga Vettri Kazhagam அப்படிங்கிற லெட்டர் பேர்லையும் பார்த்தீங்கன்னா விஜயோட அந்த பொட்டு வைத்த முகம் இருக்கிறது. எல்லாத்துக்கும் மேலே மிகப்பெரிய ஒரு விஷயமா நம்ம பார்க்கப்படுறது, பிஜேபி தன்னை விமர்சனம் பண்ணாங்க, தான் ஒரு கிறிஸ்துவன் அப்படின்னு சொன்னதுக்காகவே ஜோசப் விஜய்னா அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா அறிக்கை விடுற நம்ம விஜய் அவர்கள் இப்போ ஜோசப் விஜய் அப்படிங்கிறதுல ஜோசப்பை தூக்கிட்டாரு, நீக்கிட்டாரு. விஜய் அப்படிங்கிறத மட்டும் வச்சிருக்காரு, பொட்டும் வச்சிருக்காரு. ஸோ இதையெல்லாம் வந்து என்ன குறியீடு அப்படிங்கும்போது தான் எல்லாருமே இவர் வந்து நிச்சயமா தெரியலையா பிஜேபியோட ஆதரவாளர், பிஜேபியின் பி டீம். அந்த நெய்வேலி ரெய்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் பிஜேபியை எதிர்க்கிறத நிறுத்திட்டாரு. இன்னும் சொல்ல போனால் பிஜேபிக்கு ஆதரவாளராக மாறிட்டனால தான் இந்த பீஸ்ட் லியோ படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு அந்த இந்துத்துவ சப்போர்ட் பண்ணுற மாதிரியும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான படமாகவும் அமைஞ்சிருக்கு அப்படிலாம் நிறைய பேர் விவாதம் பண்ணுறாங்க. ஆனால் நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, அவருடைய அந்த கட்சியின் பெயர் Tamilaga Vettri Kazhagam அப்படிங்கும்போது கழகம் அப்படின்னாவே நமக்கு தெரியும் இந்த இரண்டு திராவிட கட்சிகள் அப்படிங்கிறது தான். ஸோ அதன் மூலம் அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, அவர் அந்த கழகங்கிற பேரை வைக்காம கூட விட்டுருக்கலாம். ஆனால் வச்சதன் மூலமாக நான் கழகத்திற்கு எதிரானவன் கிடையாது, திராவிடத்திற்கு எதிரானவன் கிடையாது, ஆனால் இந்த திராவிட கட்சிகள் ஊழல் பெருச்சாளிகளுக்கு எதிரானவன் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்கிறாரோ அப்படிதான் நமக்கு தோணுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழகம், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி tamil nadu அப்படிங்கிறது தான் திமுகவோட நிலைப்பாடு. ஆனால் பிஜேபி அதை தமிழகம் தான் சொல்லணும். ஸோ இதை வச்சதன் மூலம் விஜய் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து தேசியத்துக்கு எதிரானவன் கிடையாது, தேசிய கட்சிகளுக்கு எதிரானவன் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை சொல்றாரு அப்படிலாம் சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா விஜயோட தொண்டர்களே மிக முக்கியமான ஒரு விஷயம் சொல்றது, சீமானு இருக்காரு, அவருடைய டேக்லைனே பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறது தான். ஸோ விஜயோட அந்த Tamilaga Vettri Kazhagam அப்படிங்கிற கட்சியோட கொள்கை டேக்லைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிதான் சொல்றாரு. ஸோ விஜய் அவர்கள் திராவிட கட்சிகளான திமுக, அதிமுக, மதிமுக இன்னும் என்னென்ன இருக்கோ அதுக்கு எல்லாத்துக்கும் சரி, தேசிய கட்சியான பிஜேபிக்கும் சரி, அதாவது மதவாத கட்சி என்று அழைக்கப்படுகிற விமர்சிக்கப்படுகிற அந்த கட்சிக்கும் நான் எதிரானவன் கிடையாது. அதே சமயத்தில் நாம் தமிழரான சீமானுக்கும் சீமான் நிலைப்பாட்டுக்கும் நான் எதிரானவன் கிடையாது. ஆனால் இவங்க வந்து நிச்சயமா மக்களை ஏமாத்துறவோ மக்கள் நிலைப்பாட்டுக்கு எதிரான மக்கள் நலனுக்கு எதிரான பல விஷயங்களை பண்ணும்போது நான் வந்து நிச்சயமா வந்து அரசியலுக்குள்ள வந்து என்னுடைய கடமையை செய்வேன் அப்படிங்கிறது தான் விஜய் சொல்றதா அவருடைய தொண்டர்களும் விஜயோட ஆதரவாளர்களும் இந்த விஷயங்களை சொல்றாங்க. ஸோ இதன் மூலம் விஜய் அவர்கள் பிஜேபியின் பி டீமா இல்லையா அப்படிங்கிற உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.